Hello friends, Mahanadhi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இங்கே மென்டல் குரூப்பெல்லாம் உட்காந்து எப்படி விஜய் காவேரியை பிரிக்கிறதுன்னு சொல்லி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க பசுபதி, அஜய், ராகினி எல்லாரும். இப்போ பார்த்தோம்னா வெண்ணிலாவும் அவங்க மாமாவும் வராங்க. பசுபதி தான் வர சொல்லியிருக்காங்க. இப்போ வெண்ணிலா கிட்ட பேசி, நீ மீடியா கிட்ட நல்லா அழுது பேசி இந்த மாதிரி பண்ணினா உனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நல்லா அவங்க மனசெல்லாம் மாற்றிடுறாங்க. ஆனால் வெண்ணிலாவோட மாமா கொஞ்சம் பயந்து தான் இருக்காங்க. இருந்தாலும் பசுபதி அதை இதை சொல்லி அவங்க மனசை வந்து அப்படியே நல்லா விஷத்தை கக்கி வச்சிடுறாங்க. இப்போ பார்த்தோம்னா விஜயும் நிவினும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நிவின் வந்து இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இதை எப்படி நீங்கள் சமாளிக்க போகிறீங்க, நான் உங்களுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணணுமா, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நிவின் ரொம்பவுமே அழகாக பேசுகிறாரு விஜய் கிட்ட. விஜயும் பார்த்தா காவேரியை பற்றி ரொம்பவுமே புகழ்ந்து ரொம்ப அழகாக பேசுகிறாரு. ஏற்கனவே நிவின் கிட்ட காவேரி விஜயை பற்றி பேசுனாங்களா, அதே மாதிரி பேசுனதுமே இப்போ நிவின் இருந்து சொல்கிறாங்க, காவேரியும் இதே மாதிரி தான் உங்களை பற்றி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ விஜய் வந்து ரொம்பவுமே அழகாக புகழ்ந்து பேசிட்டு இந்த மாதிரிலாம் இருக்க காவேரியை நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நிவினும் வந்து பேசிட்டு அப்படியே அங்கேருந்து போயிடுறாங்க. விஜயும் கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காவேரி அந்த அப்பளம் பிஸ்னஸ் அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. இப்போ அவங்க அம்மா ரொம்ப யோசனையோ உட்காந்துருக்காங்க. இப்போ அவங்க அம்மாட்ட வந்து பேசும்போது எப்படி உன்னால் இந்த மாதிரி சாதாரணமாக இருக்க முடியுது இவ்வளோ பிரச்சனை நடக்கும்போது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்பளம் பிஸ்னஸை நம்ம டெவலப் பண்ணணும்னு சொல்லி காவேரி பேசுகிறாங்க. இப்போ தான் காவேரியோட அம்மா ரொம்ப கோவப்பட்டு பேசி ஒரு முடிவு எடுக்க மாட்டேங்கிற அப்படிங்கும்போது நீங்கள் கவலைப்படாதம்மா, எல்லாம் நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க அம்மாவை சமாதானப்படுத்துகிறாங்க. அதாவது ரொம்ப நேரம் பேசுகிறாங்கன்னு வச்சுங்களேன். இந்த பக்கத்து காவேரிக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தெரியும் விஜய் ஒரு நல்ல முடிவோடு வருவார்னு, அதனால தான் அவங்க அப்படி இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கெல்லாம் பாவம் ரொம்ப குழப்பமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அதனால் இவங்க பயப்படுறாங்க. ஆனால் விஜய் காவேரி பேசி சமாதானப்படுத்திட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ விஜய் வந்து வீட்டில் ரொம்ப அப்படியே கவலையாக வந்து உட்காந்துருக்காரு. தாத்தா சமாதானம் சொல்லிட்டு இருக்காங்க, பாட்டி சாப்பிட கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா சரி வாங்க அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. இங்கே பார்த்தா வாசப்படியில் பார்த்தா வெண்ணிலாவும் அவங்க மாமா நம்பிராஜனும் வந்து நிற்கிறாங்க. நான் மாமான்னு மட்டும் சொல்லிக்கலாம், நம்பிராஜன் எதுக்கு ஒரு பேர் வேறு அப்படின்னு சொல்லி அப்புறம் அவங்க ஒரு மாமாவும் வெண்ணிலாவும் வந்து நிற்கிறாங்க. அதோட பார்த்தோம் அப்படின்னா உள்ளே வரும்போது பாட்டி ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க, வராதன்னு. இல்லை இதுதான் என் வீடு, என் புருஷன் வீடு, என் வீடு தானே அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிக்கிறாங்க வெண்ணிலா. இப்போ விஜய்க்கு சரியான கோவம் வந்துடுது, வந்து ரொம்ப கோவமாக பேசுகிறாரு. இப்போ தாத்தாவும் எவ்வளவோ அட்வைஸ் பண்ணுறாரு, உனக்கு இந்த மாதிரி நடந்து போச்சு, அதனால தான் இப்படிலாம் பண்ணோம் அப்படி இப்படின்னு. இல்லை எனக்கு விஜய் தான் வேணும், விஜய் தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சொன்னதே திருப்பி திருப்பி தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி வெண்ணிலா சொல்லிகிட்டே இருக்காங்க. காவேரி தான் என்னோட லைஃப்பில் இருக்க ஒய்ஃப், என்னோட ஒய்ஃப், இனிமேல் வேறு யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுகிறாரு. இருந்தாலும் வெண்ணிலா சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கரமாக வாக்குவாதம் நடக்குது. இப்போ இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான அடுத்த வாரத்துக்கான எபிசோடுக்கும் சூப்பரான ஒரு ப்ரொமோ கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே இந்த சேனலை நல்லபடியாக சரி பண்ணிடலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.